வணக்கம் நட்புகளே. வடக்கில் வழமையை விட நேற்று மழை கொட்டி தீர்த்ததுன்றதுக்கு இந்த வடமராட்சி பிரதேசத்தில் இருக்கிற எங்களோட வீடு ஒரு உதாரணம். வழமையாக பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி எல்லாம் ஓடி கொடுக்கும், அல்லது நிற்காது, காஞ்சிடும். ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ அதிகாலை 8 மணி, தண்ணி எல்லாம் வெள்ளமாக தான் இருக்குது. சரியா? இந்த நிலைப்பாட்டை சொல்கிறதுக்காகத்தான் இந்த பதிவே தவிர எங்களுக்கு வெள்ள நிவாரணமும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். ஆண்டவன் ஆரோக்கியமான நல்ல ஒரு இடத்துல நாங்கள் இருக்கிறோம். இங்கே நான்கு புறமும் மதில் சூழப்பட்ட கூட இந்த எங்களுக்கு தண்ணியோட இடம் இல்லை. ஆனாலும் இங்கே நிற்கிற இல்லை தண்ணி. ஆனால் நேற்றைய மழை ஒரு கூடின மழை என்றதுக்கு இது ஒரு அத்தாட்சி. வழமையாக பெஞ்சது என்றால் இரவே காஞ்சி கொடுத்துடும். ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பாருங்க, கொஞ்சம் பின்பக்கமும் வெள்ளங்கள்லாம் நிற்கிது. அதால் வழமையை விட நேற்றைய தினம் கூடின மழை தான் கிடைச்சிருக்கிறது என்பதற்கு எனது இல்லமே சாட்சியாக இருக்கிறது. கிணத்துக்கு பார்த்தா கிணத்துக்கையும் நீர் கொஞ்சம் இன்னும் கூடி இருந்தது தான். ஆனால் வற்றி பிறகு இந்தளவு தூரம் கிணத்துக்கு தண்ணி நிற்கிது. பின்னுக்கு முன்னுக்கெல்லாம் ஏதோ நாங்கள் செய்த புண்ணியமோ என்னவோ, யாழ்ப்பாணத்தில் வசிக்கிற அத்தனை மக்களுமே ஒரு புண்ணியம் செய்த மக்கள். அது தொடர வேணும். தொடர்ந்து எங்களை இந்த இயற்கை காப்பாற்ற வேணும். அதுக்காக அந்த இயற்கையை நான் வழிபட்டு நிற்கிறேன். இதான் எங்களுடைய வடமராட்சி பிரதேசத்தில் நெல்லியடி பகுதி கரவெட்டியில் உள்ள இன்றைய நீர்நிலைகளின் அவதானம். நன்றி.